ஆண்டவனே எந்திரிச்சு வந்தாலும் 50 இன்ச் டிவி இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது.
50 இன்ச்சுக்கு மேலே டிவி வாங்கணும்னு ஐடியா இருக்கா? நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம பிரீசா. பிரீசால வந்து உங்கள் பழைய வீட்டு டிவியை, பழைய டிவியை, உடஞ்ச டிவியை, ஒப்பாத டிவியை, வீணா போன டிவியை இப்படி கொண்டு வந்து உடச்சிங்கன்னா
எக்ஸ்சேஞ்சா 5000 ரூபாய் கொடுக்குறோம்.
5000 ரூபா, 5000 ரூபா அதுக்கு மைனஸ் பண்ணிட்டு இந்த டிவியை நீங்கள் வந்து தாராளமாக ஆகிட்டு. இந்த மாதிரி ஆஃபர் வேறு எவன் கொடுப்பா? நம்ம பிரீசால உள்ள ஹரிபுரம் கொடுக்குறாப்புல. ஏன் கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா
சென்னைக்கு ஓப்பனிங்க்கு புரசைவாக்கம் அண்ட் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம்.
புதுசாக வந்திருக்காங்க. அதனால இந்த நம்ம இந்த வீடியோ சொல்ற எல்லா ஆஃபரும் இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான்.
15ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும்.
ஜூன் மாசமா?
ஜூன் மாசம்.
ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள அந்த ஆஃபர் இருக்குது. அதனால இந்த ஓப்பனிங் ஆஃபரை யூஸ் பண்ணிங்க. இன்னும் என்னென்னலாம் ஆஃபர் இருக்குன்றது அதாவது சொல்லுவாப்புல, கவனமாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். நம்ம Preeza LED TV நம்ம சென்னையில வந்துட்டு 32 இன்ச் 10,999 ரூபாய்க்கு வாங்கினா இந்த டிவி யூனிட்டை ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும்
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. என்னது அந்த டிவி வாங்கினா இது ஃப்ரீயா?
ஆமாங்க,
ஏன் அந்த டிவியில் வாரண்டி கிண்டி கொடுக்க போகிறது இல்லையா?
கிட்டத்தட்ட 3 வருஷம் வாரண்டியோட வந்துட்டு இந்த டிவி வாங்கினா இந்த டிவி யூனிட் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
ஏங்க ஏன் அப்படி கொடுக்குறது என்ன காரணங்க?
நம்ம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா வர 15ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஓப்பனிங் ஆஃபரா, நம்ம கிராண்ட் ஓப்பனிங் ஆஃபரா இது இன்ட்ரோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓ, இந்த மாதம் எண்ட் வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஆமா, இந்த மாசம் எண்டிங் வரைக்கும்.
இந்த டிவி வாங்கினா அந்த யூனிட் ஃப்ரீயாக தரீங்க.
ஆமா, கொடுப்போம்.
அதை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பீங்களா இல்லை வந்து வாங்கிட்டு போகணுமா?
ஆக்சுவல் வந்து நம்மளோடதுல இன்னொரு அறிமுகப்படுத்தி இருக்கோம். நம்ம Preeza LED டிவியில் ஃபாஸ்டாக் டெலிவரி அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க இப்போ புக் பண்ணினீங்கன்னா வெறும் 6 மணி நேரத்தில் வந்துட்டு நம்ம வீட்டில் இன்ஸ்டலேஷன் ஃபிட்டிங் எல்லாமே முடிஞ்சு டெமோ காமிச்சதுக்கு அப்புறம் அந்த 10,999 ரூபா கொடுத்தா போதும். சப்போஸ் எனக்கு இந்த டிவி யூனிட் வேண்டாம் அப்படின்னு சொன்னா இது ஃபுல்லாமே ஃப்ரீ. 5.1 ஹோம் தேட்டரும் உங்களுக்கு 3D class ரெண்டும் ப்ளஸ் வந்துட்டு ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட் எல்லாமே ஃப்ரீயா வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு.
சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி உங்கள் ஷோரூம் வந்து பொள்ளாச்சி திருப்பூரில் இருந்துச்சுல்ல, இப்போ சென்னைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் சென்னைக்காரங்களை வந்து அந்த அளவுக்கு இதாக வந்து இது கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் விவரமானவங்க, புரிஞ்சுங்களா?
நீங்க நான் வீடியோல என்ன சொல்றேனோ அதுதான்.
ஆ
எப்பயுமே ஹரியோட பாலிசி ஒண்ணு, மழை பெஞ்சிட்டு இருக்கட்டும் மழை மேல இருக்கட்டும், நம்ம டெலிவரி பண்றோம்னு சொன்னா இன்னைக்கு 6 வருஷமா இந்த ஃபீல்டுல நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
கேஷ் ஆன் டெலிவரியில வந்துட்டோம்.
கேஷ் ஆன் பேமெண்ட்லாம் மொதல் பண்ணணும்னு தேவை கிடையாது.
ஒரு ரூபா அட்வான்ஸ் பண்ண வேண்டியதுல வந்துட்டோம்.
6 மணி நேரத்துக்கு முன் உள்ளேயே கொண்டு போய் கொடுத்துருவீங்களா?
6 மணி நேரத்துல நம்ம ஃபாஸ்டாக் டெலிவரியில பண்ணிட்டு இருக்கோம்.
லேட் ஆச்சுன்னா?
ஒரு சவுண்ட் பார் ஃப்ரீயாவே கொடுக்குறேன் நான் வந்துட்டோம்.
ஏய், இது நல்லாவே இருக்கேப்பா. சென்னை டிராஃபிக்கில் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாதுயா.
இந்த டிவி 32 இன்ச்சு 10,999 ரூபாய்க்கு வாங்கினா இந்த இன்டீரியர் செட்டப் நம்ம ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
சப்போஸ் நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு சவுண்ட் பார்மே ஃப்ரீயாவே கொடுத்துருவோம்.
ஆ
நம்ம வந்துட்டோம்.
அது எப்போ இப்போ உங்கள்கிட்ட புக் பண்ணுறாங்க அப்படின்னா புக் பண்ணதும் டைமிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கண்டிப்பா, சத்தியமா.
ஓகேவா? சொன்னபடி செய்வீங்களா? ஹரிபுரம் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமா நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொள்ளாச்சியில் சக்ஸஸ், திருப்பூரில் சக்ஸஸ், இப்போ வந்து சென்னையில் வந்திருக்காங்க. இப்போ என்னென்ன மற்ற என்னென்ன ஆஃபர் இருக்கு சொல்லுவார், நல்லா கவனமாக கேட்டுங்க. ஓகே,
இப்போ நீங்க டிவி பத்தி ஆஃபர் பார்த்திருப்பீங்க. ஆனா என்னென்ன ஸ்பெக் அப்படிங்கறது ஒரு பேப்பர்ல கண்டிப்பா எழுதிக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச் வந்துட்டு வெறும் 9,999 ரூபா. இதுல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது. ஆனா இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 1 GB RAM, 8 GB internal storage. இது வந்து பாத்தீங்கன்னா 2 GB RAM, 16 GB internal storage. முக்கியமான விஷயம், 32 இன்ச் நீங்க வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க 2 GB RAM, 16 GB internal ஸ்டோரேஜ்ல போயிருங்க. ஏன்னா இன்னைக்கு அதுல புது படம், இன்னைக்கு தீபாவளி, பொங்கல் எல்லா புது படமே வந்துட்டு லான்ச் ஆகுறது எல்லாமே இந்த டிவில வந்து நீங்க பாத்துக்கலாம். வெறும் 10,999 ரூபாய்க்கு வந்துட்டு இது வந்து original 4K supported 1080 full HD TV, 3Dயோட support ஆகும். இந்த டிவி வெறும் 10,999 ரூபா. நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி அந்த இன்டீரியரோட இந்த டிவி எடுத்துக்கங்க. வெறும் 10,999 ரூபாய்க்கு கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. நம்ம பிரீசா எல்இடி டிவில 43 இன்ச்சஸ் பக்காவா நோட் பண்ணிக்கோங்க. வெறும் 14,999 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி. நீங்க 32 இன்ச் வேண்டாம், 24 இன்ச் வேண்டாம், 43 இன்ச்சஸ் இந்த சென்னைக்கு இந்த ஆஃபர்ல கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 14,999 ரூபாய்க்கு வந்துட்டு 1 GB RAM, 8 GB internal ஸ்டோரேஜோட நம்ம யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே இருக்கிற மாதிரி டிவி வந்துட்டு வெறும் 14,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 2 GB RAM, 16 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுல என்ன பிளஸ் பாயிண்ட்னு பார்த்தா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கு. இன்னைக்கு பொங்கல் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற எல்லா படம் ஓடிடியுமே இதுல பாத்துக்கலாம் வந்துட்டு வெறும் 16,999 ரூபா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பெரிய டிவி யூனிட் வந்துட்டு இந்த டிவிக்கும் நீங்க வாங்கிக்கலாம் வந்துட்டு 16,999 ரூபா கொடுத்தா இந்த டிவி வாங்கிக்கலாம். சப்போஸ் வேண்டாம், எனக்கு எந்த ஆஃபர் வேண்டாம், இந்த டிவியோட என்ன கொடுப்பேன்னு சொல்லி கேட்டா டார்கெட் ஹோம் தியேட்டர். இந்த ஹிந்திக்காரன் கொண்டு வர மாதிரி, சைனாக்காரன் கொண்டு வர மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஹோம் தியேட்டர் கொடுக்க மாட்டோம். ஒரிஜினல் 5.1 டார்கெட் பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. இந்த டிவி 3 வருஷம் வாரண்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 3 வருஷம் இல்ல. இதே டிவி உடஞ்சிருச்சு அப்படின்னா 50% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு புது டிவி கூட நீங்க எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், இதுக்கு பேக் லைட் அப்படிங்கிறது அடிக்கடிக்க ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா போயிடும் வந்துட்டு. எப்போ 2 வருஷத்துக்கு மேல, 3 வருஷத்துக்கு மேல வாரண்டியில கிளைம் பண்ணா 5000 ரூபாய் கேட்பாங்க. நான் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில உங்களுக்கு பேக் லைட் மாத்தி கொடுத்துறேன் நான். நம்மள நம்ப முடியாத அளவுக்கு 43 இன்ச்சஸ் டிவி வந்துட்டு 4Kல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது வெறும் 16,999 ரூபாய்க்கு. ஸ்டார்டிங் 1 GB RAM, 8 GB internal ஸ்டோரேஜோட நம்ம 4K கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா என்னோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டா பிளாக் டைமண்ட் 2.0. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரிஜினல் 4K 2160 support ஆகிறது. இந்த ஜூன் மாசத்துல வாங்குறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு HDR 10 பிளஸோட சப்போர்ட் பண்றோம். 43 இன்ச்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டிவின்னு ஒன்னு இருந்தா, அது பிரீசான்னு இருந்தா, அது 43 இன்ச்சஸ் 4K மட்டும் தான் இருக்கணும். அது HDR 10 பிளஸா தான் இருக்கணும். அது பிளாக் டைமண்ட் 2.0 தான் இருக்கணும் வந்துட்டு. அதுதான் இந்த டிவி. இங்க பாருங்க, எவ்வளவு கிளாரிட்டி இருக்குது. இந்த ஷார்ப்னஸ்ல இருந்து, இந்த பிளாக்கோட டெப்த்ல இருந்து டிவின்னு இருந்தா இந்த மாதிரி தான் இருக்கணும் வந்துட்டு. வெறும் 19,800 ரூபாய்க்கு வந்துட்டு பிளாக் டைமண்ட் 2.0 கொடுத்துட்டு இருக்கோம். இது கூட வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 5.1 ஹோம் தியேட்டர் டார்கெட்ல முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த இது 5.1மே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல அப்படின்னா டிவி யூனிட்டுமே நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம். எதுவா இருந்தாலும் 6 மணி நேரத்துல வந்துட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துறோம். ஃபாஸ்டேக் டெலிவரி முடியுமா? அப்படி இல்ல அப்படின்னா உங்களுக்கு நீங்க கேட்கவே வேண்டாம் வந்துட்டு நம்ம சவுண்ட் பார் ஃப்ரீயாவே கொடுத்துறோம் மக்களே வந்துட்டு.
தலைவரே, இங்கே வாங்க தலைவரே. என்ன உங்கள் எந்த ஷோரூமுக்கு வந்தாலும் இந்த மாதிரி உட்காருங்க உட்காருங்க. இந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணுறீங்களே, அதுக்கு என்ன காரணங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல லக்ஸூரியஸான ஒரு பிராண்டுக்கு போயிட்டா இன்னைக்கு இதே ஆம்பியன்ஸோட வந்துட்டு நல்லா ஜிலு ஜிலுன்னு ஏசியெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன் மக்கள் வந்துட்டு கம்மி ரேட்டுக்கு எடுத்துறோம், நம்ம போயிட்டு இப்படி ஒரு நம்மகிட்ட பணம் இல்லையே அப்படிங்கிறதுல வருத்தப்படக்கூடாது. இங்க வந்தாலும் என்ன அங்க மரியாதை கொடுக்குறாங்களோ, அங்க என்ன ஆம்பியன்ஸ் இருக்குதோ அதே தான் இங்க.
அதான் ஏசி போட்டு ஏசி போட்டு
நீங்க 10,000 ரூபாய்க்கு டிவி எடுத்தாலும் சரி, 8,000 ரூபாய்க்கு டிவி எடுத்தாலும் சரி, நம்ம ஷோரூம் வந்துட்டு உங்களை ராஜாவா தான் வரவேற்கும் வந்துட்டு.
ஆடுறா ஆடுறா தலைவரா, சூப்பர் தலைவரா, வேற தலைவரா, இன்னும் ஏகப்பட்ட ஆபத்து மக்களுக்கு சொல்லுங்க.
ஆண்டவனே எந்திரிச்சு வந்தாலும் 50 இன்ச் டிவி இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. நம்ம வந்துட்டு வெறும் 28,999 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு வந்துட்டு 2.12.0ஓட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 GB RAM 16 ஜிபியில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் 4K. 4Kனா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2160 இருக்கணும், 3D இருக்கணும், HDR 10+ இருக்கணும், அது பிளாக் டைமண்ட் 2.0வா இருக்கணும், அது பிரீசால இருக்கணும். அப்பதான் அது வந்து டிவி. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா 28,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அப்படியே வாங்க தலைவரே, இந்த டிவி 28,999 ரூபாய்க்கு வாங்குறப்போ இந்த டிவி யூனிட்டுமே வந்துட்டு நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். சென்னைக்குள்ளார வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவி யூனிட்டோட 28,999 ரூபாய்க்கு 50 இன்ச் டிவி ஆண்ட்ராய்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஏழு மணி ஏன்னா எந்திரிச்சு வந்தாலும் இந்த ஆஃபர் கண்டிப்பா கிடைக்காது. வந்துட்டு 55 இன்ச் டிவி வந்துட்டு வெறும் 35,999 ரூபாய்க்கு வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இது என்னன்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா Black Diamond 2.0 பிரீசால இருக்கக்கூடியது. இந்த டிவிக்கு நான் எந்த இடத்துல குறைபாடு சொன்னேன் வச்சேங்கிறது நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு ஒரு டிவி ஃப்ரீயாவே நான் கொடுக்குறேன். நான் வந்துட்டு இந்த டிவி 35,999 ரூபாய்க்கு கொடுக்கறது இல்லாம டிவி இன்டீரியர் இந்த மாதிரி வந்துட்டு மூணு லைட் வச்ச அப்படி வந்து இருக்கக்கூடிய இன்டீரியரிங் வந்துட்டு நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 35,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 55 இன்ச் டிவி பிரீசால வந்து web OS, original master OS. நான் ஒன்று சொன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ், நம்ம வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷின், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்ஜி சம்பந்தப்பட்ட ஒரு ப்ராசஸர் எல்லாமே இந்த டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, வாஷிங் மிஷினில் எவ்வளோ நேரம் துணி வச்சிருக்கு, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய ஏசி என்ன டெம்பரேச்சர் ஓடிட்டு இருக்குங்கிறது எல்லாமே இந்த டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பிரீசாவோட வெப் ஓஎஸ், மாஸ்டர் ஓஎஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இன்னைக்கு என்னடா சொல்ற புதுசா மாஸ்டர் ஓஎஸ், வெப் ஓஎஸ் இன்னைக்கு எல்லா கடையிலையும் விற்கிறாங்க, இந்திக்காரன் கடையிலே விற்கிறான் அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு காப்பி மாடல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ரேமன்ஸ் இருக்குது, ஒரிஜினல் ரோலக்ஸ் இருக்குது. இது டூப்ளிகேட் ரோலக்ஸ். இது 3000 ரூபாய்க்கு சைனா பஜார்ல வாங்கினேன் நான். ஆனா இது ஒரிஜினல் வந்து பாத்தீங்கன்னா 3 கோடி ரூபா வந்துட்டு. அந்த மாதிரி வந்துட்டு இது வந்து மாஸ்டர் ஒரிஜினல் வெப் ஓஎஸோட சேர்ந்தது வந்துட்டு இந்த டிவி வந்துட்டு நம்ம சென்னை மக்களுக்கு வந்துட்டு வெறும் 39,999 ரூபாய்க்கு நான் சொன்ன அந்த இன்டீரியரிங் எஃபெக்டோட வந்துட்டு நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்துருவோம். எவ்வளோ? வெறும் 39,999 ரூபா. இதுல என்ன ஸ்பெக் இருக்குதுன்னு சொல்லி கேட்டா பிளாக் டெப்தட். இங்க பாருங்க, இந்த கருப்பு கலர் எவ்வளவு தூரம் இருக்கு. இதுக்கு பின்னாடி பிளர்ரா ஒரு விஷயம் தெரியுது பாத்தீங்களா? இங்க பாருங்க, பச்சை கலர்ல பின்னாடி இருக்கிறதெல்லாம் பிளரா இருக்கும், முன்னாடி இருக்கிறது எல்லாமே டெப்தடா இருக்கும். அதுதான் வந்துட்டு HDR 10+ plus வந்துட்டு சரௌண்ட் சிஸ்டம். நீங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த டிவி வந்து வச்சதுக்கப்புறம் கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே தெளிவா இருக்கும். அது HDR விஷனோட வர்றது வந்துட்டு இந்த டிவி 39,999 ரூபாய்க்கு நம்ம பிரீசால கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஃபாஸ்டாக் டெலிவரி மூலியமா புக் பண்ணிக்கோங்க. 24 வேண்டாம், 34 வேண்டாம், 43 வேண்டாம், 50 வேண்டாம், 55 வேண்டாம், 65 இன்ச்சு கண்டிப்பா எடுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்துட்டு நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த டிவி Brain mask சேனல்ல 55,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த 65 இன்ச் டிவி வந்துட்டு இந்த நம்ம சென்னையில வந்துட்டு இந்த ஆஃபர் 15, 16, 17ல இருந்து 30 நாள், 15 நாளைக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது வந்துட்டு வெறும் உங்களுக்கு 45,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது கூட வந்துட்டு இந்த இன்டீரியர் வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல லைட்டிங்கோட வேணா லைட்டிங்கோட எடுத்துக்கலாம். இல்ல ஹோம் தேட்டர் வேணா ஹோம் தேட்டர் எடுத்துக்கலாம். நீங்க என்ன வேணுமோ கேளுங்க வந்துட்டு கண்டிப்பா இந்த 15 நாள்ல நாங்க பண்ணி கொடுக்குறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, டிவி உடஞ்ச டிவியா இருக்கட்டும், இங்க வந்து உடைச்சாலும் சரி வந்துட்டு உங்க டிவி வந்து 5000 ரூபாய்க்கு நாங்க எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறோம் வந்துட்டு. 1 ரூபா இல்ல, 2 ரூபா இல்ல, இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் வந்துட்டு 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், 700 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், 300 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்பாங்க. நம்ம கிட்ட அப்படியெல்லாம் கிடையாது. சின்ன டிவியா இருக்கட்டும், பெரிய டிவியா இருக்கட்டும், 5000 ரூபாய்க்கு நான் இந்த டிவிக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறேன் நான் வந்துட்டு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், இந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நம்ம புரசைவாக்கத்தில் நம்ம ஃப்ளைஓவர் கீழே இருக்குது. செகண்ட் வந்துட்டு நம்ம கோயம்பேட்டில் வந்துட்டு சின்னையா நகரில் இருக்குது வந்துட்டு. ரெண்டு இடத்துலையுமே லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இருக்குது வந்து. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் டிவி கண்டிப்பாக கொடுப்போம், கொண்டு வந்து கொடுப்போம். நம்ம ப்ரீசா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அட புது பிராண்டு இன்னைக்கு தான் வந்திருக்குன்னால இல்லை. என்னோட பேஜை ஃபாலோ பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும், 6 வருஷமா இருக்கக்கூடிய கம்பெனி வந்துட்டு அண்ட் ஐஎஸ்ஓ கம்பெனி. ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம், நிறைய கொடுக்குறோம் வந்துட்டு. தயவு செஞ்சு சொல்கிற, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும் வந்துட்டு.